அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தோள்பட்டை, அதை சுற்றி இருக்கிற சவ்வு பகுதி, தசை பகுதி, இதெல்லாம் நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக சேர்ந்து வந்து பார்க்கும் பொழுது இந்த தோள்பட்டைக்கு அதிக அளவுக்கு வேலை எதன் மூலமாக கிடைக்குது அப்படின்னா இதை சுற்றி அமைந்துள்ள தசை பகுதியிலே வைத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டருடைய ஸ்டெபிலிட்டி அப்படின்றத நம்ம வந்து சொல்ல முடியும். சரிங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து மூட்டு ரொம்ப பலம் அதிகமாக இல்லை வந்து தசை பகுதி பலம் அதிகமானு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டோம்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த தசை பகுதி தான் முழுக்க முழுக்க இங்கே அதிகமான வேலைகளை செய்யுது. அப்போ அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலமாக இருக்கக்கூடியது இந்த தசை பகுதி தான். ஏன் அப்படின்னீங்கன்னா இதோடைய அமைப்பு இந்த கையோடைய வந்து பகுதியை உடலோட இணைக்கிறதுல ஒரு முக்கியமான பங்கு. இதை நம்ம வந்து ஷோல்டர் காம்ப்ளெக்ஸ் நம்ம சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி நான் வந்து பல வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன். இந்த ஷோல்டர் காம்ப்ளெக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படிங்கிறது வந்து கழுத்துல இருந்து வந்து ஆரம்பிச்சு முன்னாடி மார்பு பகுதி, வயிற்றின் மேல் பகுதி, பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்கேப்புலன்ற எலும்பு பகுதி எல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்ட்ரக்சரா வந்து இது உடம்போட கனெக்ட் பண்ணியிருக்கும். இது இவ்வளோ பெரிய ஒரு தொடர் தசை பகுதியை வந்து இது வந்து சேர்த்து உடம்போட இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கனெக்ட் பண்ணி வச்சிருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இங்கே தோள்பட்டைக்கு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை செய்யக்கூடிய வந்து பவர் வந்து இருக்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து மசில்ஸ் தான். சரிங்களா? ஸோ ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ராப்பரான வந்து டைரக்ஷனில் வந்து மூவ்மெண்ட் வந்து பண்ணுறதுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஹெல்ப் பண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒழிய மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த முழுக்க முழுக்க மூவ்மெண்ட்ஸ் வந்து பண்ணுறது இந்த தசை பகுதி தான். அப்போ நம்மளுக்கு வந்து தோள்பட்டை நல்லா வந்து ஸ்ட்ரென்த்தாக வந்து இருக்கணும், ஷோல்டர் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியாக வந்து இருக்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த தசைகள் நல்லா வந்து ஸ்ட்ரென்த்தாக வந்து இருக்கிறதுக்கு அதுக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து கடைபிடிக்கணும். ஒன்று நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தசை பகுதிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னீங்கன்னா முதல்ல புரதச்சத்து. புரதச்சத்து நம்ம நிறையா எடுத்துக்கிறணும். இந்த தசைகள் வந்து சரியாக வந்து இயங்கணும் அப்படின்னீங்கன்னா அதற்கு கார்போஹைட்ரேட் ரொம்ப வந்து தேவை. சரிங்களா? அப்போ வந்து சரியாக நம்ம வந்து கார்போஹைட்ரேட் வந்து எடுத்துக்கிறணும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த தசை பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டயர்டாகாமல் ரொம்ப நேரம் வேலை பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உள்ள உணவுப் பொருட்கள் ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து எடுத்துக்கணும். இந்த மூணு உணவுப் பொருள்களும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய தசைகள் சீக்கிரமாக வந்து டயர்டாகாமல் ஒரு பவர்ஃபுல்லான வந்து ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக பெர்ஃபார்ம் பண்ணும். அந்த தசை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து இருக்கும். இந்த தோள்பட்டை பயன்படுத்தி செய்யக்கூடிய அத்தனை வேலைகளையும் நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டயர்டாகாமல் நீண்ட நேரம் நம்மளால் தொடர்ந்து செய்ய முடியும். தசை பகுதிக்கு இந்த ஊட்டச்சத்துக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? Right. Thank you for வாட்சிங் video. Thank you very much.